ராஜ்யமும் வல்லமையும் மகிமையும் என்னென்றைக்கும் உடையவைகளே. ஆமேன். கிருபை நிறைந்த எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். கர்த்தாவே, நீர் தந்திருக்கின்ற இந்த மாலை வேளையிலும் எங்களுடைய திருச்சபையின் ஆண்கள் ஐக்கிய சங்கத்தினர்களாக இணைந்து படிக்கின்ற மாணவ மாணவிகளுக்கு இலவச நோட்டு புத்தகங்களை வழங்குவதற்கு கிருபை பாராட்டியதற்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தாவே, படிக்கின்ற மாணவ மாணவிகளுக்கு உதவி செய்ய வேண்டும், நோட்டு புத்தகங்கள் கொடுக்க வேண்டும், பிள்ளைகளுடைய எதிர்காலங்கள் ஆசீர்வாதமாய் இருக்க வேண்டும் என்கின்ற ஒரு சிந்தனையை, ஒரு நோக்கத்தை ஆண்டவர் எங்கள் ஆண்கள் ஐக்கிய சங்கத்தினருக்கு கொடுத்தீர். அதற்காக நன்றி செலுத்துகிறோம். அந்தபடியாக ஆண்கள் ஐக்கிய சங்கத்தினர்களாக பல பேர் இணைந்து உற்சாகமான காணிக்கைகளை கொடுத்து அருமையான பிள்ளைகளுக்கு கர்த்தாவே, திரளான மாணவ மாணவிகளுக்கு நோட்டு புத்தகங்களை வாங்கி கொடுக்க ஆண்டவர் அனுக்கிரகம் செய்திருக்கின்றீர். அதற்காக நன்றி செலுத்துகிறோம். சிறியவர்களுக்கு எதை செய்தீர்களோ அதை எனக்கே செய்தீர்கள் என்று ஆண்டவர் சொல்லியிருக்கின்றீர். அந்தபடியாக இந்த சிறு பிள்ளைகளுக்கு உம்முடைய அடியார்கள் கொடுக்கின்ற இந்த உற்சாகமான பங்களிப்பு ஆண்டவர் அவர் வாழ்விலே ஆசீர்வாதத்தை கட்டளையிடும். இந்த நற்காரியத்துக்காக உற்சாகமாய் உதாரத்துவமாய் காணிக்கை கொடுத்த ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும், குடும்பத்தை ஆசீர்வதியும். இந்த நாளிலும் உம்முடைய பரிசுத்தமான ஆலயத்திலே கூடி வந்திருக்கின்ற படிக்கின்ற பிள்ளைகளுக்காக, உம்முடைய பெற்றோர்களுக்காக ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, இந்த உலகத்திலே அன்பு பிள்ளைகள் எல்லாரிடத்திலும் நற்பேர் பெறுகின்ற பிள்ளைகளாய் நன்றாக படிக்கின்ற பிள்ளைகளாய் பிள்ளைகளுடைய எதிர்காலங்கள் ஆசீர்வாதமாய் இருக்க ஆண்டவர் உதவி செய்யும். புதிய கல்வி ஆண்டு இரண்டாம் தேதி முதல் ஆரம்பிக்க இருக்கின்றது. அன்பு பிள்ளைகள் படிப்பிலே முழு கவனத்தையும் செலுத்த ஆண்டவர் உதவி செய்யும். நன்றாக படிக்க ஆண்டவர் கிருபை பாராட்டும். ஞானத்திலே குறை உள்ளவர்களுக்கு சம்பூரணமாய் கொடுக்கின்ற ஆண்டவர் நீர். அந்தபடியாக கர்த்தாவே, பிள்ளைகள் படிப்பதற்கு நல்ல திறமைகளை, தாளந்துகளை, கல்வி அறிவை ஆண்டவர் தாரும். நல்ல ஞாபக சக்தியை தாரும். படிக்கின்ற பாடங்கள் மனதில் நிற்கத்தக்கதான கிருபைகளை தாரும். பாடங்களை புரிந்து கொள்ளத்தக்கதான கிருபைகளை தாரும். ஒவ்வொரு நாளும் பிள்ளைகள் நன் கர்த்தாவே நன்றாக படிக்க அதற்கேற்ற நேரத்தை செலவழிக்க ஆண்டவர் உதவி செய்யும். பலவீனங்கள், வியாதிகள், விக்கனங்கள் பிள்ளைகளை அண்டாத வண்ணம் ஒவ்வொரு நாளும் ஆண்டவர் காத்துக்கொள்ளும். குடும்பத்திலே நல்ல சூழல் காணப்படட்டும். பிள்ளைகள் படிப்பதற்கேற்ற நல்ல வாய்ப்புகள் உண்டாகட்டும். பெற்றோர்களுக்காக ஜெபிக்கிறோம். பெற்றோர்களை ஆசீர்வதியும், கையின் பிரயாசங்களை ஆசீர்வதியும். குடும்பத்திலே ஆண்டவர் தருகின்ற சந்தோஷமும் சமாதானம் நிறைந்திருக்கட்டும். பிள்ளைகளுக்காக அவர்கள் எடுக்கின்ற பிரயாசங்களை ஆசீர்வதியும். பிள்ளைகளுடைய எதிர்காலங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்க, பிள்ளைகள் நல்ல உயரிய மேலான வாழ்வை பெற்றுக்கொள்ள ஆண்டவர் கிருபை தாரும். உடைய ஆலயத்திலிருந்து அருமையான மாணவ மாணவிகளை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறோம். அன்பு பிள்ளைகள் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்க, வாழ்ந்து சுகித்திருக்க, ஞானத்திலே வளர்ச்சியிலே தேவ கிருபையிலே மனுஷர் தயவிலே அதிக அதிகமாய் விருத்தி அடைய ஆண்டவர் கிருபை செய்யும். அன்பு பிள்ளைகள் எப்பொழுதெல்லாம் உம்மை நோக்கி ஏசப்பா என்னுடைய வாழ்விலே இந்த காரியத்தை நடப்பியும், எனக்கு இந்த பாடம் கஷ்டமாக இருக்கின்றது, இதை புரிந்து கொள்ளத்தக்கதான ஞானத்தை தாரும், என்னுடைய பெற்றோருக்காக ஜெபிக்கிறேன் என்று உம்மை நோக்கி ஜெபிக்கின்ற பொழுதெல்லாம் ஆண்டவர் பிள்ளைகளுடைய வாழ்விலே அற்புதத்தை செய்யும், அதிசயத்தை காணப்பண்ணும், பிள்ளைகளை உயர்த்தி கனப்படுத்தும். உம்முடைய கரத்திலே தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம். மீண்டுமாக எங்களுடைய திருச்சபையின் ஆண்கள் ஐக்கிய சங்கத்துக்காய் நன்றி செலுத்துகிறோம். கர்த்தாவே, அவர்கள் எடுக்கின்ற இந்த முயற்சி கர்த்தாவே இந்த பிள்ளைகளுடைய வாழ்விலே பெரிதான ஆசீர்வாதத்தை கொண்டு வர, இன்னும் சமுதாயத்தில் அநேகருக்கு கர்த்தாவே இன்னும் மேலாக உதவத்தக்கதான நல்ல வாய்ப்புகளை ஏற்படுத்த ஆண்டவர் நீர் கிருபை தாரும். மீ இயேசு கிறிஸ்து மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியானுடைய ஐக்கியம் ஆசீர்வாதமும் நம் அனைவரோடும் சேஷமாக அன்பு பிள்ளைகளோடு படிப்போடு எதிர்காலத்தோடு என்றைக்கும் சதா காலங்களில் தங்கியிருப்பதாக. ஆமேன். அல்லேலூயா. சரி, இப்போ அன்னை வந்து எப்படி வந்து வாங்கணும்னு சொல்லுவாங்க, அதுபடி வரிசையாக வந்து நீங்கள் நோட்டு புத்தகம் வாங்கிடணும். சரியா? Very good.
வரிசையாக அடுத்தது ரெண்டாம் கிளாஸ் மற்றும் மூணாம் கிளாஸ் வரிசையாக வரும்படி உங்களை கேட்டுக்கொள்கிறோம். பிள்ளைகள் லைனில் ரெண்டாம் வகுப்பு மற்றும் மூன்றாம் வகுப்பு பிள்ளைகள் லைனாக வரும்படி, வரிசையாக வரும்படி உங்களை அன்பாய் கேட்டுக்கொள்கிறோம். மூணா பண்ணிட்டாங்க, மூணா பண்ணிட்டாங்க. அடுத்து நாலாம் வகுப்பு, நாலாம் வகுப்பு பிள்ளைங்க வரிசையாக வாங்க. நாலாம் வகுப்பு பிள்ளைங்க வரிசையாக வாங்க. நாலாம் வகுப்பு பிள்ளைங்க. அடுத்த ஐந்தாம் வகுப்பு, ஐந்தாம் வகுப்பு பிள்ளைங்க. தம்பி யாரும் பேசாதீங்க, பேசாம அமைதியா இருங்க உள்ள. ஐந்தாம் வகுப்பு, ஐந்தாம் வகுப்பு பிள்ளைங்க வாங்க வரிசையா. ஆ ஒன்னுல இருந்து அஞ்சு வரை இன்னும் யாராவது வாங்காம இருந்தா வரிசையா வாங்க. ஒன்னாம் வகுப்புல இருந்து ஐந்தாம் வகுப்பு வரை பிள்ளைங்க வாங்காம இருந்தா வரிசையா வந்து வாங்கிடுங்க. ஆறாம் வகுப்பு, அடுத்தது ஆறாம் வகுப்பு பிள்ளைங்க வாங்க, வரிசையா வாங்க. ஆறாம் வகுப்பு பிள்ளைங்க.
ஆ ஆறாம் வகுப்பு பிள்ளைங்க வாங்கிட்டீங்களா? ஏழாம் வகுப்பு யாரும் பேசாம இருங்க ஆலயத்துக்குள்ள. ஏழாம் வகுப்பு ஏழாம் வகுப்பு பிள்ளைகள் வரிசையா வந்து ஐயாவிடம் நோட்டு புத்தகத்தை வாங்கி கொள்ளுங்க. ஏழாம் வகுப்பு பிள்ளைங்க வாங்க, வரிசையா வாங்க. எட்டு. அடுத்தது ஏழாம் வகுப்பு பிள்ளைங்க வாங்கிட்டீங்களா? எட்டாம் வகுப்பு எட்டாம் வகுப்பு பிள்ளைங்க வாங்க. எட்டாம் வகுப்பு படிக்கிற பிள்ளைகள் வரிசையாக வந்து ஐயாவிட்ட வாங்கிடுங்க. ஆ ஒன்பதாம் வகுப்பு ஒன்பதாம் வகுப்பு பிள்ளைங்க இருந்தா வந்து ஐயாவிட்ட நோட்டை வாங்கி கொள்ளலாம். ஒன்பதாம் வகுப்பு பிள்ளைங்க வாங்க. ஒன்பதாம் வகுப்பு பிள்ளைங்க வாங்க. ஒன்பதாம் வகுப்பு பிள்ளைங்க. பத்தாம் வகுப்பு பத்தாம் வகுப்பு பிள்ளைங்க பிள்ளைங்க வாங்க. பத்தாம் வகுப்பு படிக்கிற பிள்ளைங்க வரிசையாக வந்து ஐயாவிடம் நோட்டை வாங்கி கொள்ளுங்க. பத்தாம் வகுப்பு பிள்ளைங்க ஆ இருக்கிறவங்க அப்படி லைனா வந்து ஐயாவிட்ட நோட்டை வாங்கி கொள்ளுங்க. வரிசையா வாங்கம்மா. யாரும் நோட்டு வாங்காம இருந்திருந்தீங்கன்னா வரிசையா வந்து நோட்டை வாங்கிக்கிடுங்க.
நோட்டு வாங்காம யாரும் இருந்திருந்தீங்கன்னா வந்து வரிசையில வந்து வாங்கிக்கிடுங்க. நோட்டு வாங்காதவர்கள் வரிசையாக வந்து வாங்கி கொள்ளலாம். மாணவர்கள் கவனித்துக் கொள்ளுங்கள், நோட்டு வாங்காமல் இருப்பீர்கள் என்றால் வரிசையாக வந்து நோட்டை வாங்கி பெற்றுக்கொள்ளலாம்.